ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று முதல் நவராத்திரி ஆரம்பமாகின்றது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் நயினாதீவு நாகபூஷணி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சகல சௌபாகியங்களையும் கொடுப்பவள். உங்கள் அனைவருக்கும் நயினாதீவு நாகபூஷணி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 6ஆம் நாள். இன்று அதிகாலை 1:42 வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று மதியம் 12:25 வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:02 வரை அமிர்தயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். காரியங்களிலே முயற்சியிலே ஓரளவுக்கு சக்சஸை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். வியாபாரத்திலே இருந்த போட்டி குறையும். அதே மாதிரி மந்த நிலைமை மாறும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பவர்களுக்கு சில பேருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். கையில் ஆஃபர் லெட்டர் வாங்காமல் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. மெக்கானிக்கல், கெமிக்கல், ஆட்டோமொபைல், மரீன் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைக்கு, அது பர்மனெண்ட்டாவோ இல்லை டெம்பரரியாவோ இல்லை கான்ட்ராக்ட் மூலமோ ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். அதுக்கு உங்களுடைய தசா புத்தி அந்தரம் நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறது 100% நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் உழைப்பு தேவைப்படும், கூடுதல் கான்சன்ட்ரேஷன் தேவைப்படும். மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துகிறவங்க, ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. வேல்மாறல் பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மிதுனம் ராசி என்பர்களே, உறவுகளால் பிரச்சனை வரும் நாள். உறவுகள் சொந்த பந்தங்களால் இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம், காதலர்கள் கூட இருக்கலாம், நண்பர்கள் கூடயே கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஃபோனில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் அனுகூலமான நாள். CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship, இந்த மாதிரி IAS, IPS, IFS இந்த மாதிரி கோர்ஸ்லாம் படிக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். தாய் தந்தையர் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி என்பர்களே, சோம்பேறித்தனத்தை விட வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். காலையில் எழுந்தமா படித்தோமா, காலையில் எழுந்தமா வேலைக்கு போனோமா, காலையில் எழுந்தமா கடைக்கு போனோமா, இல்லை வீட்டில் வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும். பெண்களை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. லாண்ட்ரி கடை வைத்திருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், சலூன் நடத்துபவர்கள், பியூட்டி பார்லர், ஜிம், டர்ஃப் நடத்துபவர்கள், காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. தந்தை வழி உறவுகளுடன் சில மனக்கசப்புகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் எதையும் ப்ராமிஸ் பண்ணாதீங்க.
வண்டி வாகனங்களில் போகும்போது டிராஃபிக் ரூல்ஸை ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சிம்ம ராசி என்பர்களே, லாபமும் நஷ்டமும் உள்ள நாள். சில காரியங்கள் லாபகரமாக இருக்கும், வியாபாரம் லாபகரமாக இருக்கும். சில பிஸ்னஸ் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். கலைஞர்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். கோரியோகிராஃபராக இருப்பவர்கள், டான்ஸராக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கன்னிராசி அன்பர்களே, புது முயற்சியிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை பண்ணுறோம், திரும்ப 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 அதே பண்ணிட்டு இருக்கோம், பெருசாக ப்ரோக்ரஸ் இல்லைன்னா வேறு மாதிரி ட்ரை பண்ணணும், இல்லை வேறு வழியில் ட்ரை பண்ணணும். அதுதான் சக்ஸஸுக்கான வழி. மாணவர்களுக்கு நன்மையான நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல நியூஸ் வந்து சேரும். செஃப்பாக, குக்காக, பார் அட்டெண்டராக வேலை செய்பவர்கள், ரெஸ்டாரண்டில் வேலை செய்பவர்கள், ஸ்டார் ஹோட்டலில் வேலை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அட்மினாக இருக்கலாம், ரிசப்ஷனிஸ்டாக இருக்கலாம், கிளரிக்கல் சம்மந்தப்பட்ட ஜாபாக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய நாள். ஒரு பர்சனலாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே பிரச்சனை குறையும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், clinic, pharmacy, medical stores, medical laboratory, scanning centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மேடை பேச்சாளர்கள், ஆன்மீகவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் வக்ரதுண்ட மகாகாய அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் முன்னேற்றம் இருக்கும். Try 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 try, keep on try, வேறு வழி இல்லை. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு சில ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அதையும் மீறி எப்படியாவது அச்சீவ் பண்ணிடுவீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பணவரவு உண்டு. ஆன்லைனில் டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வச்சுருக்கிறவங்க, எஜுகேஷன் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், job agency, job recruitment agency நடத்துகிறவங்க, மார்க்கெட்டிங் ஏஜென்சி நடத்துபவர்கள், மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணுறவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. பிளட் ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் இருப்பவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரெகுலராக இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. கார், பைக் செகண்ட்ஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணுபவர்கள், கார் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பைக் மெக்கானிக்காக இருப்பவர்கள், கார் மெக்கானிக்காக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் என்ஜினியராக இருப்பவர்கள், மொபைல் சர்வீஸ் பண்ணுபவர்கள், சேல்ஸ் பண்ணுபவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரம் வேண்டாம். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக நிதானமாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை தேவை, நிதானம் தேவை. பெண்கள் அவசரம் காட்டக்கூடாது. அதே மாதிரி ஆஃபீஸ் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். மாலை நேரத்தின் பின்னர் இரவு நேர பயணத்தையோ மாலை நேர பயணத்தையோ தவிர்க்கிறது நல்லது.
சோம்பேறித்தனம் கூடாது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலையில் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் முக்கியம். பெண்களை பொறுத்தவரையிலே சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வீட்டிலே சில குழப்பங்கள் வரும். அப்பா அம்மாவோட முரண்பாடுகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆண்டவனே கதி அப்படின்னு மனசு சொல்லும். குரோசரி ஸ்டோர், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், ஆயில் மில், ரைஸ் மில் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஏழரை சனி நடந்தாலுமே உங்கள் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா, அந்தரமும் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். சனி கெடுப்பார், அதே மாதிரி கொடுப்பார். நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, ஃபார்மசிஸ்டாக இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஐடி துறை ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமிக்கு நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.